ஐயா வணக்கம். என் பேர் யஷ்வந்துங்க. நான் வந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் சிறுமுகை கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேன் சார். இந்த ALP கிளாஸுக்கு வந்த 30 நாள் மிக சிறந்த ஒரு அனுபவம் சார். நான் வந்து பேசிக்காக ஒரு பேசிக் ஆவரேஜ் லெவல் ஸ்டூடெண்ட்டு தான் நான். பட் படிப்பு அப்படின்னாலே நமக்கு அலர்ஜி. என்னால் 2012 காலேஜுக்கு போன டைமில் விட வெளியில் சுற்றின டைம் தான் ஜாஸ்தி சார். இந்த 30 நாள் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு வகுப்பு உட்கார்றதுங்கிறது என்னோடய பப்ளிக் எக்ஸாமாக இருக்கட்டும், என்னோடய செமஸ்டர் எக்ஸாமாக இருக்கட்டும், நான் வந்து ஒரு நாள் கூட அதை கேர் பண்ணிவிட்டு நான் எந்திரிச்சதே இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வகுப்பில் 30 நாளுமே 9, 9, 10 மணி ஆனாலும் 9:30 மணி 9:45 ஆனாலும் அந்த கிளாஸில் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னா எனக்குள்ளே இருந்த தேடுதல் தான் சார். தேடுதல், எனக்குள்ளே இருந்த கேள்வி. நம்ம காலையில் காலேஜ் முடித்தோம், ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடித்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட லைன் என்ன லைன்? ஏன்னா நம்ம படித்தது பிஇயில் ஒரு லைனு, எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கோம். பட் நான் இப்போ பர்ச்சேஸ் மேனேஜராக ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டுக்குமே தொடர்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்குது. ஸோ அந்த நிகழ்வுகள் நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? காலையில் எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வரோம். அதே மாதிரி ஒரு லைஃப் அப்படியே அந்த லைஃப் ஸ்டைல் போயிட்டே இருக்குது. அடுத்தது நம்ம என்ன ஆவோம்? அடுத்தது நம்மளோட யோசனை என்னவாக இருக்கும்? நம்மளோட புத்தி எங்கே இருக்குது? அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? தொழில் செய்யலாமா? 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, தொழில் செய்யலாமா? மறுபடியும் வேலைக்கு போகலாமா? எப்படி அப்படிங்கிறது ஒரு தேடுதல், ஒரு புரியாத, எங்கே போனாலும் ஒரு விடை இல்லை சார். இங்கே ஒரு கிளியரான ஒரு விடை இருக்குது. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த கிளாஸில் வந்து நான் கற்றுக்கிட்டேன் சார். வீட்டில் எப்படி இருக்கணும், அம்மா கிட்டே எப்படி நடந்துக்கணும், அப்பா கிட்டே எப்படி நடந்துக்கணும், ஒய்ஃப்கிட்ட எப்படி நடந்துக்கணும், குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும், மற்றவங்க கிட்டே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், சரௌண்டிங்கில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கு சார். காலையில் 4:30க்கு எந்திரிக்கிறது, அதோட மாற்றம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு சார். இன்னொன்று, என்னோடய மனைவிக்கிட்ட நான் நடந்துக்கிற விதம். நான் வந்து ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனை கொண்டு வந்து வீட்டில் ஏதோ பேசுனாங்கன்னா கத்துவேன் சார். இப்போ அந்த மாதிரி இல்லை. கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நானே சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டை எடுத்து நானே கொண்டு போய் கழுவுறேன் சார். அது மிகப்பெரிய ஒரு வரம் சார். என்னோடய மனைவிக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போது என்னோடய லைஃப் டோட்டலாக அந்த 30 டேஸில் 30 டேஸ் ஃபஸ்ட்டு டேலேருந்தே லைஃப் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது சார். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு செகண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் போக மூணாவது நாள்லேருந்து கிளாஸ் எடுத்தது மனசுக்கு ஆறுதலாகவும் ஒரு தைரியமாகவும், நம்ம இன்னும் அடுத்த வரக்கூடிய பாதங்கள் நம்ம ஒரு கால் வைக்கிறோன்னா நம்ம யோசிச்சுட்டு நமக்கு வருமா வராதா அப்படிங்கிற கால் யோசிச்சுட்டு நம்ம வைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. நான் ஜோதிடத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியாது சார். இருந்தாலும் அந்த ஜோதிடத்தில் நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த பேசிக் வகுப்பில் இவ்வளோ பலன் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது எந்த ஒரு ஜோதிடரும் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை சார். நிறைய ஜோதிடரை பார்த்துருக்கேன், யாருமே சொன்னதில்லை. இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. நிறைய கற்றுருக்கேன் சார். இன்னும் மேலும் மேலும் கற்றுக்க நினைக்கிறேன். என்னோடய குருமார் எல்லாத்துக்குமே கிளாஸ் எடுத்த எல்லாருக்குமே, சாந்தி தேவி மேடமாக இருக்கட்டும், உமா வெங்கட் மேடமாக இருக்கட்டும், சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், சத்யநாராயண் சாராக இருக்கட்டும், pothuvudaimoorrthy சாராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே என்னோடய நன்றிகள், கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய கோச் வந்து வீரபாண்டி வேல்முருகன் சார். அவர் வந்து நைட்டெல்லாம் பேசியிருக்கோம் சார். நைட்டு 8:30 9 மணி 9:30 மணிக்கெல்லாம் கூப்பிட்ருக்கேன். உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கும் நன்றி சார். ஏன்னா என்னோடய புரிதலுக்கு அவரும், நான் கிளாஸில் புரியலன்னா அவர் டக்குன்னு கூப்பிட்ருவேன். கூப்பிட்டுட்டு அந்த ஒரு புரிதலை வந்து அப்போவே வெளிப்படுத்திடுவேன், தெரிஞ்சுக்குவேன் கேட்டுட்டு. நல்லா இருந்தது சார். ரொம்ப நன்றி சார். என்னை இவ்வளோ 32 வருஷமாக எங்கள் அப்பா சொல்லி எங்கள் அம்மா சொல்லி கேட்காதன்னா உண்மையிலேயே மாறியிருக்கேன் சார். என்னோடய லைஃப் இதுக்கு மேலே நல்லா இருக்கும், 100% நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தெரியுது சார். இது ஒரு முதல் படியாக நான் எடுத்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு எல்லாம் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணி உங்கள் கூடயே நான் வரணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை சார். நன்றி சார். நன்றி.